எப்போவும் ஒரே மாதிரி எண்ணெயில் பொரிச்ச ஸ்நாக்ஸ் ஐட்டமாக தராமல் இந்த மாதிரி ஃபில்லிங்காக செஞ்சு கொடுங்க. அதுக்கு ஒரு மிக்சர் ஜாரில் அரை கப் தேங்காய், அரை கப் நாட்டு சக்கரை, அரை கப் கோதுமை மாவு, கால் கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துட்டு இதில் முந்திரி 5, பாதாம் 5 சேர்த்துக்கோங்க. ஒரு சிட்டிகை உப்பு, அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி, கால் டீஸ்பூன் சமையல் சோடா உப்பு சேர்த்துட்டு ஒரு கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி நல்லா ஒரு ஓட்டு ஊட்டி எடுத்துகிட்டு வந்துருங்க. எக்ஸ்ட்ரா தண்ணீரோ பாலோ எதுவும் சேர்க்க வேண்டியதில்லை. இப்போ அரைச்செடுத்த மாவை இது மாதிரி குட்டி பவுலில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு ஒரு பாதி அளவுக்கு ஃபில் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபில் பண்ணி எடுத்த பவுல் எல்லாத்தையுமே இட்லி பாத்திரத்தில் 8லேருந்து 10 நிமிஷம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கோங்க. கார்னிஷ்க்கு கொஞ்சமாக முந்திரியை பொடியாக கட் பண்ணி மேலாப்பில் தூவி விட்டிங்கன்னா பார்க்கவும் நல்லாயிருக்கும், சாப்பிடவும் ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ வெந்த பிறகு எடுத்து வெளியே வச்சு இது மாதிரி எடுத்திங்கனாலே போதும், ஈஸியாக பவுலில் ஒட்டாமல் வரும். பஞ்சு மாதிரி சாஃப்டான ஈஸியான மாலை உணவு ரெடியாக எடுத்துங்க. இதை ஸ்கூல் விட்டு பசியோடு வரும் பசங்களுக்கு இந்த மாதிரி ஃபில்லிங்காக செஞ்சு கொடுங்க. ஒன்று சாப்பிட்டு டீ குடித்தாலே வயிறு நல்லா ஃபுல்லாகிடும். கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து அசத்துங்க.